Gurusukran life astrology.
குழந்தை செல்வம் பற்றி இப்பொழுது சொல்லப் போகின்றேன். ஒரு மனிதனுக்கு என்னதான் சொத்துக்களும் சுகங்களும் இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லை என்றால் அவன் வாழ்வதற்கே அர்த்தமற்றமாகி விடுகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவமும் ஐந்தாம் பாவமும் குரு பகவானும் பாதிப்படைந்திருந்தால் அவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைப்பதற்கு மிகவும் தாமதமாகின்றது. சிலருக்கு கிடைக்காமலேயே போய்விடுகின்றது. இதற்கு வியாழக்கிழமை அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகரை சுற்றி வந்தால் பலன் கிடைக்கும். மேலும் திங்கட்கிழமை வரும் அமாவாசை அன்று அரச மரத்தை நூற்றி எட்டு பிரதர்சனம் செய்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். ஒரு உதாரணத்துக்காகத்தான் இத்தனையெல்லாம் சொல்லியிருக்கின்றேன். தனி மனித ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்களும் பரிகாரங்களும் மாறுபடும். இதற்காக நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை குரு சுக்கிரனில் இருக்கும் ஜோதிடர்கள் காண்பித்தால் அவர்கள் டிகிரி சுத்தமாக ஆராய்ந்து உங்களுக்கு உண்டான பரிகாரங்களும் பலன்களும் சொல்லுவார்கள். மேலும் இது குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள gurusukran டாட் காமை லாகின் செய்யுங்கள்.
Gurusukran life astrology.